இப்படி மூன்று பேரும் போட்டி போட்டுக்கிட்டு உறிஞ்சும் பொழுது பூமி உறிஞ்சறதுக்குள்ள சூரியனோ காத்தோ உறிஞ்சிட்டுனா அது பூமிக்கு சேராது. கொஞ்சோண்டு மழை பெய்யுதுன்னு வைங்களேன், ஒரு அஞ்சு நிமிஷம், மறுநாள் காலைல ஈரமே இருக்காது, காஞ்சிரும் தானே. நிறைய மழை பெஞ்சுன்னா கொஞ்சம் நேரம் ஈரம் இருக்கும். இப்போது காற்று உறிஞ்சுவதை விட சூரியன் உறிஞ்சுவதை விட பூமியை நிறைய நீரை உறிஞ்ச செய்கிற தொழில்நுட்பம் இருந்தால் நம்ம பூமியை நீரை உறிஞ்ச வைக்கலாம். அவங்க ரெண்டு பேரையும் ஏமாத்திடலாம். காற்றையும் சூரியனையும் மறைச்சிட்டு நம்ம நீரை பூமியை உறிஞ்ச வைக்கிற அறிவியல் தொழில்நுட்பம் வேணும். இது விளையாட்டு கிடையாது. செஞ்சு பார்க்கணும்ல, செஞ்சு காட்டணும். தண்ணீர் உருவாயிருந்தாதான் உண்மை. இந்த ஆண்டு பெய்கிற மழை நீர் அடுத்த ஆண்டு மழைக்காலம் வரைக்கும் சூரியனோ காற்றோ உறிஞ்சாமல் பூமியில தேக்கி வச்சுட்டீங்கன்னா நீங்கள் பூமியில நீரை உருவாக்கிட்டீங்கன்னு அர்த்தம். நீங்கள் சோதனை சாலையெல்லாம் வச்சுட்டு ஹைட்ரஜன் ஆக்சிஜனும் ஒன்றா சேர்க்க வேண்டாம். உண்மையில் வாயு அது இல்லையா? இப்போ அந்த காலத்தில் வாயுன்னு சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க தண்ணியை. இப்போ வாயுன்னு சொன்னால் ஒத்துப்பாங்க. ஏன்? ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் சேர்ந்த மூலக்கூறுவினால் உருவாக்கப்படுகின்ற பொருள் அது நீர். இப்போ எல்லாரும் ஒத்துப்போம், ஏன்னா கல்வி அறிவுல மேம்பட்டிருக்கோம். அதை பூமியில நிறுத்தினா மட்டும்தான் பூமியில உயிர்கள் உயிர் வாழ முடியும், நம்மளும் வாழ முடியும். இல்லாட்டினா வெப்பம் எல்லாத்தையும் கொளுத்திடும். சரியா? வெப்பம் அழிச்சிரும், கடலே அழிஞ்சிரும்னு திருவள்ளுவர் எழுதுறான் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்ன எழுதின திருக்குறள். நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும், கடலே காணா போயிடும். மூணு பங்கு கடலு, ஒரு பங்கு நிலம். அது கூட வெப்பம் அதிகரிச்சுன்னா போயிடுங்கிறான். ஏன்னா வெப்பத்தோட ஆற்றல் அவ்வளவு தண்ணிலிருந்தே விரிவாகி கொண்டே போகிறது. நெருப்பு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அது மாதிரி நீருக்கு உள்ள வர அனுமதி கொடுத்தாதான், நம்ம வாய்ப்பை ஏற்படுத்தினாதான் பூமியில தண்ணி தங்கும். மூணாம் உலக போர் தண்ணிக்கு வருங்கிறாங்க. தண்ணீர் இல்லாமல் தவிக்குது த உலகம். சீரோடே நோடே அப்படின்னு ஒரு இதே ஆப்பிரிக்காவில் நீர் இல்லாத நகரத்தையே உருவாக்கி காட்டியிருக்கிறாங்க. அதில் நீரை உருவாக்கி காட்டணும் தமிழ்நாட்டு மக்களுக்கு, இளைஞர்களுக்கு இதை புரிய வைக்கணும். ஒரு பாதுகாப்பான எதிர்காலத்தை உருவாக்கணும்னா முதல்ல நீர் அடிப்படை. நீர் இல்லாமல் வாழறது மட்டும் இல்லை, எந்த விதமான பொருளாதார முன்னேற்றமோ உணவோ உடையோ இருப்பிடமோ எதுவுமே இருப்பிடம் முதல்ல நீரை சார்ந்து வடிவமைக்கப்படணும். அனல் காத்தடிச்சுன்னா வாழவே முடியாது. குடிக்க தண்ணீர் இல்லைன்னா அங்கே வசிக்கவே முடியாது. சரியா? அதனால் நீர் வந்து இருப்பிடத்தை அமைப்பதில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. அதனால் நீரை உருவாக்கணுங்கிற அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதினாறில் தொடங்கணும். இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் பல இடங்களில் நீரை உருவாக்கி காட்டியிருக்கிறோம் உருவாக்கி காட்டியிருக்கிறோம். அதே போல் நீர் எந்தவித இடுபொருளும் இல்லாமல் விளைய வைக்க முடியணும். நீர் இருந்தாலே போதும். நீர் இருந்தால் எல்லா வளங்களையும் கொண்டு வரலாம். அந்த அடிப்படையில் வளத்தை உருவாக்குறது இயற்கையாக உருவாக்க முடியும். தழை, மணி, சாம்பல் சத்து, மற்ற நுண்ணு நுண்ணூட்ட சத்துக்கள் எல்லாத்தையும் இயற்கையாகவே உருவாக்குவது போல கட்டமைக்க முடியுமா அப்படிங்கிறத நான் சோதனை முயற்சியாக செஞ்சேன். அதை தொடர்ந்து நான் சோதிச்சுட்டே வந்துட்டு இருக்கேன் நாற்பத்தைந்து ஆண்டுகளாக. அந்த சோதனை சாலையை பார்க்க வந்திருக்கிற எல்லாரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இது மாதிரியே நிறைய சோதனை சாலைகள், நிறைய சோதனை கூடங்கள், பல பேருக்கு பார்க்கக்கூடிய மாதிரி பண்ணைகள் உருவாகணும் அப்படிங்கிற விருப்பம். அதற்காக இன்னைக்கு வந்திருக்கிறோம். இந்த இடத்துல இயற்கையாகவே எல்லா வித நுண்ணூட்டங்களும் நுண்ணு நுண்ணுயிர்களும் பேரூட்டங்களும் கிடைக்கிறது போல எப்படி நிலத்தை வடிவமைச்சிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதையெல்லாம் மீண்டும் உங்கள் முன் சாட்சியாகவும் காட்சியாகவும் இவற்றையெல்லாம் உருவாக்க முடியும் என்பது செய்தியாவது நம்புங்க. வேணுங்கிறவ காட்சியாக பார்க்கலாம். நிறைய இடங்களில் உருவாக்கியிருக்கிறோம் தமிழ்நாட்டில். ஓய்வு கிடைக்கும் போது அங்கெல்லாம் போங்க. எங்கெங்கேயோ போகிறோம், நிறைய நேரம் செலவு பண்ணுறோம். எது எதுக்கோ. வாழ்க்கைங்க என்பது வந்து அனுபவம், அது வந்து பேச்சு கிடையாது. அந்த அனுபவத்தில் பத்திரமா வாழ்ந்தால் தான் வாழ முடியும். கற்பனையில் நோயே இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கலாம். நிஜமாக நோய் வந்துட்டுனா வாழவே முடியாது. கற்பனையில் எல்லாத்தையும் பார்த்து ரசிச்சிட்டு இருக்கலாம், செல்ஃபோனில் ரசிக்கலாம். ஆனால் வாழ்க்கையில் துன்பம்னு ஒன்று வந்துட்டுனா இருக்க முடியாது. அனல் காற்று அடிக்கும்போது செல்ஃபோன்லாம் பார்க்க முடியாது, சரியா? அது மாதிரி குடிக்க தண்ணீர் இல்லாமல் தவிக்கும் போது எதையுமே சிந்திக்கவே தோணாது. இதெல்லாம் பாதுகாப்பாக இருக்கிற வரைக்கும் தான் நம்ம கொட்டாய் விட்டுட்டு தூங்கவே செய்வோம். அதனால் இதையெல்லாம் உருவாக்குவதில் என்னோடு களமிறங்கி பணியாற்றி கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு மாணவ இளைஞர் கூட்டமைப்பு நண்பர்களை நன்றியோடு இப்போது நினைத்துக் கொள்கிறேன். இவற்றையெல்லாம் தமிழ்நாட்டில் நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அந்த தகவலை எல்லோருடைய சாட்சியாகவும் நான் பதிவு செய்கிறேன். அதை இப்பொழுது காணொலியாக பார்க்கலாம். நன்றி.